உருவாக்குறார். ஒண்ணு பின்னு நெருக்கி என்னை உருவாக்குறார். பண்பட உங்களை தீவிரமாய் ஒப்பு கொடுத்துக்கொள்ளும். எனக்கு எனக்குன்னு கேள்வி கேட்காதீங்க. எங்க அம்மா ஊர் மதுரை, எங்க அப்பா ஊர் விருதுநகர். தூத்துக்குடியில் எங்கள் அப்பா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தூத்துக்குடிக்கு வந்தோம். அப்போது மதுரை தான் எங்கள் பாட்டி ஊர். லீவ் டைமில் பாட்டி ஊருக்கு போகிறது மாதிரி இன்பம் உலகத்திலேயே எங்கேயும் கிடையாது, தெரியுமா? இல்லை எத்தனை பேர் அம்மா அப்பாட்ட அடி வாங்கிருக்கீங்க? யாருமே அடி வாங்கினது இல்லையா? ஆத்தாடி, அடி வாங்காதவங்க கை உயர்த்துங்க. எங்கள் அப்பா அம்மாட்ட அடியே வாங்கலை, எதுக்குமே கை உயர்த்த மாட்டியாளா? அடி வாங்கியிருக்கீங்களா எல்லாரும்? சரி. ஆனால் அடியே கிடைக்காத ஒரு இடம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? பாட்டி தாத்தா வீடு தான் அடியே விழாது. என்ன செஞ்சாலும் பல்ல பல்ல காட்டிகிட்டே இருப்பாங்க இந்த பாட்டி தாத்தா எல்லாம். இல்லை? ஆமாம். என் மகனுக்கு ஒரு நாள் இந்த டிவிஎஸ்ல ஒரு பைக்கு வந்துச்சுன்னு சொல்லி ஒரு 185 cc வாங்கி கொடுத்துட்டேன். அவர் ஓட்டிட்டு போய் எங்கள் அப்பா இறந்துட்டார் போன வருஷம் மே மாதம், பரலோகம் போயிட்டார். இது வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்து சொல்கிறேன். பைக்கில் போய் பொத்துன்னு விழுந்துட்டார் எங்கள் ஐயா, எங்கள் அப்பா, என் தம்மாவே விழுந்து பைக்கில் அட்டி என் மகனுக்கெல்லாம் செம அட்டி. நேராக வீட்டுக்கு படுக்க போட்டோம். ஹாஸ்பிட்டலில் போய் ஊசியெல்லாம் போட்டோம். பைக்கையும் தூக்கிட்டு வந்தாச்சு. எங்கள் ஐயா போன எங்கள் அம்மா போட்டு விட்டாங்க. எங்கள் ஐயா நேராக வேகமாக கிளம்பி வந்தார். பார்த்தார் பைக்கை, கோவப்பட்டார். நேராக உள்ளே போனார். என் மகனை பார்த்து அழுதார். என் பிள்ளைய எப்படி அடிபட்டுருச்சே, பேர பிள்ளைய பார்த்து. வெளியே திரும்பி வந்து பைக்கு கிட்ட ஒரு 15 நிமிஷம் பைக்கோட சண்டை போட்டிருப்பார். ஆம், மாறி மாறி பைக்குக்கும் திட்டு எனக்கும் திட்டு. விழுந்தது என் மகன், திட்டு ஃபுல்லா எனக்கும் பைக்குக்கும். பைக் எங்கேயாவது பேசுமா, நீ நாசமா போவேங்கிறாரு பைக்கை பார்த்து. எங்க அக்கா, ரெண்டாவது அக்கா கரூர்ல பிரின்சிபாலா இருக்கா ஒரு ஸ்கூலுக்கு. அவளுக்கு 3 பொட்டை பிள்ளைய. ரெண்டாவது வந்து ட்வின்ஸ் கேர்ள் பேபி, ரெண்டும் அழகா இருப்பாள். ஒருத்தி என் வீட்டில் தான் வளர்ந்தா. எங்க அப்பா அப்பா அப்பான்னு பார்ப்பார். எங்க அப்பா தரையில படுத்து கருன்னு கொரட்டை விட்டு தூங்குவார். இந்த பொடுசு இருக்கு பாருங்க, நெஞ்சில ஏறி நின்று விளையாடுவாப்பா. அப்பையும் எங்க அப்பா கொரட்டை தான் விடுவார்.
டர்ரு புர்ரும் பாரு, அவ விளையாண்டுட்டே இருப்பா. நானு இந்த பெரியவங்களுக்கு கையை காலை தாண்டுனா பிடிக்காது தெரியுமா? எங்க அப்பா கீழே படுத்திருக்காருன்னு சொல்லிட்டு மெதுவா தாண்டுனா எங்க அப்பா விரல லைட்டா பட்டுச்சு என் காலு. டக்குன்னு எங்க அப்பா முழிச்சு பார்த்து கண்ணை புடதில வச்சுட்டா போறையா போயா அப்படிங்கிறாரு. பேத்தி மேல நின்று ஆடுறான், அப்பையும் குரட்டை வருது. மகன் காலை வச்சு மிதிச்சுட்டா கண்டாபுடன் திட்டுறாரு. எப்படி இருக்கு பேரன் பேத்தி என்ன செஞ்சாலும் பல்ல பல்ல காட்டுவாங்க. பாருங்க வரிசையா உட்காந்துருக்கு பாரு. அல்லேலூயா. ஆமா ஆமா, என்ன செஞ்சாலும். எங்க அக்கா அம்மாவே ஒருத்தன் இருக்கான், வேகமா வருவான். ரெண்டாவது பையன் இப்பெல்லாம் பெரிய பையன் ஆயிட்டான், சிறுசா இருக்கும் போது கார்ல இருந்து இறங்கின உடனேயே எங்க அம்மாவை பெத்தம்மா அப்படிமா, பெத்தாம்பா. எங்க அம்மா அவனை பெத்தாரும்பாங்க. இவன் பெத்தம்மாண்டு வருவான். வரும்போதே உடைச்சிட்டே தான் வருவான் எல்லாத்தையும். எங்க எனக்கு ஆத்தாடி நம்ம வாங்கி வச்சதெல்லாம் போச்சேன்னு நினைப்பேன். எங்க அம்மா ஐ உடஞ்சிருச்சும்பாங்க. நல்லா உடைங்கத்தான் குடும்பமா சேர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏன்னா பாட்டி தாத்தாவுக்கு பேரம் பேத்து என்ன செஞ்சாலும் பல்ல பல்ல தான் காட்டுவாங்க. நானும் ஒரு தடவை எங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டேன், மதுரைக்கு. பாட்டி வீட்டு எங்க அப்பா அப்பெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை, எல்லாம் கோயில் குளமா சுத்தி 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 கூட்டு போவார் டூருக்கு. திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சு திருப்பதியில மொட்டை போட்டு முடிப்பார். கடைசி மொட்டை அங்கதான், மொட்டை பட்டை கொட்டையோட முடிச்சு பாட்டி வீட்டுல கொண்டு போய் விட்டுருவார். விட்டா நாங்க 4 பேர் எங்க வீட்டுல, எங்க சித்தி பிள்ளையும் மாமா பிள்ளையெல்லாம் பொடுசா ஒரு 15 டிக்கெட்டு ஜாலியா விளையாண்டுட்டு இருப்போம். எங்க பாட்டி வீட்டு முன்னாடி நல்ல இடம் இருக்கும், அழகா இருக்கும், ஆசையா இருக்கும். மதுரைக்கு போனாலே பாட்டி வீடு எவ்வளோ இங்கே ஃப்ரீடமா இருக்கும். படிக்க வேண்டாம் பாருங்க, படிக்க வேண்டாம் பாருங்க, அது ரொம்ப ஆசை. ஆமாம், பாஸ்டர் 2 பையன்கிட்ட வரும்போது நல்லா பேசிட்டு இருந்தேன். ஷாலோம், 2 ஷாலோம்கிட்ட. ஆமாம், 2 பேரும் படிக்கிறாங்க, 10th 9th. நாளைக்கு ஸ்கூல் ஆப்பான்னு கேட்டேன். ஆமாண்ணா, ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கும் தெரியும் ஸ்கூலுனா எவ்வளோ வேதனைன்னு. எவன் தான் இந்த ஸ்கூலை கண்டுபிடிச்சானே தெரியல. அல்லேலூயா. படிப்பே இல்லாத ஒரு வாழ்க்கை இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற ஒரு கை தட்டியலா. ஆமா, ஏதோ படிச்சு கிடிச்சு முடிச்சு வந்துட்டோம். அப்புறம் எங்க பாட்டி வீட்டு போய் விளாண்டுட்டு இருந்தோம். முன்னாடி ஒரே ஒரு தென்னை மரம் தான் இருக்கும் பாருங்க, ரொம்ப பெருசு. நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம். என்னை ஏத்தி விட்டாங்க அந்த தென்னை மரத்துல. நானும் ஏறிட்டேன், பாதி தூரம் ஏறிட்டேன். ஊ அப்படின்னாங்க. மேல இளநியை போய் பிடிச்சிட்டேன். ஏறுனே இறங்க முடியல.
தொங்கிட்டு இருக்கிறேன். கீழே பார்த்தா ஏற்கனவே எல்லாம் பொடுசு, எல்லாம் எறும்பா தெரியுதுங்க. ஆத்தாடி, இங்கிட்டு திரும்பி பார்த்தா எங்க ஐயா அங்கிருந்து வந்தாரு, வயிறெல்லாம் கலக்கிருச்சு. ஆத்தாடி சோழி முடிஞ்ச அன்னைக்கு அப்படின்ட்டு எங்க ஐயா உள்ள என்ட்ரியை கொடுத்துட்டு வாராரு. உள்ள நுழையும் போதே நம்ம பேரை சொல்லிட்டு தான் வருவார். ஏன்னா நான் தான் வீட்டில் கடைசி. கார்த்தி எங்க ஐயா என் முதலாளி அப்படிம்பாரு. முதலாளி மேலே தொங்கிட்டு இருக்கிறாரு. எங்க அப்பா எல்லாத்தையும் பார்க்குறாரு, எல்லாம் இப்படி பார்க்குது. என்னடான்னு பார்த்தா நான் மேலே. எங்க அப்பா தென்னை மரத்து பக்கத்துல வந்துட்டு தம்பி டீ பார்த்தார், சோழி முடிஞ்சோம்டா. எங்க அப்பா சொன்னார், தம்பி பயப்படாத, அப்பா நான் இருக்கேன், நீ மேலேருந்து கீழே விழுந்தாலும் அப்பா நான் கையை நீட்டி பிடித்து கொள்வேன். என்னை உற்சாகப்படுத்தினேன். எங்க அப்பா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார், ஆலோசனை கொடுத்தார். மேலே இருக்கிற காலை விட்டாலும் பரவாயில்ல, கையை சரிப்பா மெது மெதுவா இரு. எங்க அப்பா சொல்ல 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 இறங்கி பாதி தூரம் வந்துட்டேன். இறங்கும் போது அந்த சிறாலாம் குத்தும் பத்தியெல்லாம் குத்தி ஒரே ரத்தம் வருது, காந்துது. ஆனா எங்க அப்பா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு பாருங்க, இந்த வயசுல ஒரு பையனும் இந்த மாதிரி தென்னை மரம் ஏறிக்க மாட்டான்டா அப்படின்னாரு. வந்த ரத்தம்லாம் உள்ள போயிட்டு அந்த மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்ட். ஆமா, மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா எங்க அப்பா உயரத்துக்கு வந்துட்டேன். எங்க அப்பாவை கையை நீட்டி வாங்கி இறக்கி கீழே வச்சாக. எங்க அப்பா ஸ்டேட் ஹாக்கி பிளேயர். அன்னைக்கு என்னை இறக்கி வச்சு ஃபுட்பால் விளாண்டாரு. அடின்னா அடி, உங்க வீட்டு அடியா எங்க வீட்டு அடியா, பின்னாடி சட்டையை பிடிச்சி இப்படி தூக்கி விட்டு அடிச்சாரே ஒரு அடி, பொந்துன்னு போய் விழுந்தேன். அன்னைக்கு 4th standard first முறை எங்க அப்பாட்ட அடி வாங்குறேன். சட்டையை பிடிச்சி ஒரு ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஓட்டுச்சாய்ப்பு வீடு இருக்கும், உள்ள விட்டு கதவை பூட்டி, அன்னைக்கு தான் எனக்கு தெரியும் இந்த கதவை பூட்டி அடிக்கிறதுன்னா என்னன்ட்டு. ஆமா, காது ரெண்டும் புகை பறக்குது, தலையை சுத்தி ஒரே பட்டர்ஃப்ளை வாச்சா இருக்கு, கீன்னு ஒரு சத்தம் ஆட்டி. எங்க பாட்டி அங்கிருந்து ஸ்லோ மோஷன்ல ஓடி வராக. எம்மா என் புள்ள அப்படின்னா ஓடி போயிருங்கன்ட்டாரு எங்க ஐயா. எங்க அம்மா அங்கிருந்து ஒரு ஓட்டம், வெளுத்துருவோம் பிள்ளை செஞ்ச காரியத்தை பாத்தியா அப்படின்னு அடின்னா அடி 20 நிமிஷம் வச்சு செஞ்சிட்டார். ஆமா, 20 மினிட்ஸ் ஆஃப்டர் சோழி முடிஞ்சு வெளியே போயிட்டேன். எங்க அப்பா கிளம்பி போயிட்டார். இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கும் எங்க பாட்டி வீட்டு வாசல்ல. உட்காந்துட்டு அழுகிறேன் அழுகிறேன் அழுகிறேன். எங்க அப்பா அடிச்சு விட்டாரு, எங்க அப்பா அடிச்சு விட்டாரு, எங்க அப்பா அடிச்சு விட்டாரு, ஏங்கி ஏங்கி அழுகுறேன். அப்போ எங்க சித்தப்பா வந்து எங்க மாமா வந்து ஏன்டா அழுகுற, நான் உன்னை சர்க்கஸ் கூட்டு போறேன்னு என்ன தேத்துறாங்க. இந்த பிகு பண்றதா பிணுக்கிறதா அப்படின்னாச்சு. வந்த ஆள்கிட்டெல்லாம் சாப்பாடு கொண்டு வந்தாங்க அப்படின்னாச்சு. எல்லாத்துட்டையும் பிகு பண்ணியாச்சு. கடைசியில ஒரு 1 மணி நேரம் கழிச்சு அழுதுகிட்டே இருக்கேன், கண்ணெல்லாம் வீங்கிட்டு. எங்க அப்பா வெளியே போனாங்க. ஒரு 3, 3:30க்கு உள்ள வந்தாங்க. வந்தா நான் அழுதுகிட்டு இருக்கேன் வாசல்ல உட்காந்து. எங்க அப்பா பார்த்தவனுடைய குனிஞ்சுக்கிட்டு எங்க கையா கையா கை நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வந்தாங்க.
சாக்லேட்டை பார்த்தோன்னா உள்ளெல்லாம் நல்லா ஜாலியாக இருக்கு, ஆனால் வெளியே வான்னு அழுகுறோம். அழுதுட்டு எங்கள் அப்பா பக்கத்தில் உட்காந்து சாக்லேட்டை என் மடியில் போட்டு என் தோள் மேலே கையை போட்டு சொன்னார், என் அப்பா, அப்பா உன்னை எதுக்காக அடித்தேன், அப்பா என்ன உன்னை எதுக்காக தண்டித்தேன்? இதெல்லாம் நான் மறந்துட்டேன். ஒரு நாள் ஜபத்தில் இருக்கும்போது ஆவியானவர் காமிச்சது, உன்னை எதுக்காக நான் அடித்தேன், உன்னை எதுக்காக கடிந்து கொண்டேன், உன்னை எதுக்கு அப்பா அடிச்சேன் தெரியுமா? நீ என் செல்ல பிள்ளை, என் கடைசி பிள்ளை, என் ராஜா, என் தங்கம், என் முதலாளி. நீ மேலேருந்து கீழே விழுந்து கை கால் உடஞ்சிச்சுன்னா அப்பா நான் யார்கிட்டப்பா போய் நிற்பேன்? என் பிள்ளை செத்து போயிட்டு நான் யார்கிட்டப்பா போய் பிச்சை கேட்பேன்? என் பிள்ளையை நான் இழக்க நான் வருவேனா? அப்பா எதுக்காக உன்னை அடித்தேன்? என் பிள்ளை எனக்கு உயிரோடு வேணுமே, நீ இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு அடிச்சேன். எங்கள் அப்பா ஏங்கி ஏங்கி அழுதார். என் தகப்பன் கண்களில் கண்ணீர் வந்தபோது அவர் அடித்த அடிகள் எனக்கு இன்பமாய் மாறியது. நீதிமான் என்னை தயவாய் கொட்டட்டும், அது என் தலைக்கு எண்ணெய் போல இருக்கும். கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் மிருக குணமுள்ளவன். கடிந்து கொள்ளுதல் வருதா? சிற்சை வருதா? கசப்பான ஒரு பாதை வருதா? கர்த்தர் உங்களை நடத்துறாரா? என்னை முன்னும் பின்னும் நெருக்குகிறார், ஆனாலும் கர்த்தருடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளுகிறது, என்னை பண்படுத்துகிறார், என்னை பலப்படுத்துகிறார் தீவிரமா. அல்லேலூயா. அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு மூக்கோழிட்டு இருக்க மாட்டோம் பாருங்க. கர்த்தர் நம்மளை பலப்படுத்துகிறவ. என்ன வந்தாலும் எது நடந்தாலும் யார் கைவிட்டாலும் என்ன காரியம் சம்பவித்தாலும், ஓ நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். நீ தப்புவியாமல் போனாலும் நீ நிறுத்தின பொற்சிலையை வணங்குவதில்லை. கர்த்தர் பண்படுத்துகிறார். அல்லேலூயா. சில ஆளு நமக்கு உறவை கட் பண்றாரா, சில ஆள் வெறுக்க வைக்கிறாரா, அது கவலைப்படாதீங்க. உங்களை கர்த்தர் மோல்டு பண்ணிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். மோல்டு பண்ணி கோல்டா வெளியாத்துறதுக்கு கர்த்தர் பிளான் போட்டுட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆமென், அல்லேலூயா. என்ன வந்தாலும் எது நடந்தாலும் ஆமென் சொல்லுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ வருங்காலமோ நிகழ்காலமோ, இது ஒன்றும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்காதென்று நான் நிச்சயித்திருக்கிறேன். வாழ்வோ சாவோ கர்த்தருக்காக. பண்பட பயந்து வாழுகிறதற்கு அல்ல, கர்த்தர் நம்மளை தீவிரமாய் கசப்பா என்ன கொண்டு போனாலே அங்க ஏதோ காரியம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியாது. ஏன் நீங்க ஏதோ ஒரு சில காரியத்தை இழந்திருக்கலாம். ஏதோ ஆண்டவர் எனக்கு ஏன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்ல, அவனை பண்படுத்துறேன், மோல்டு பண்றேன், மோல்டு பண்றேன், பண்பட.
பரிசுத்தத்துக்கு தீவிரமா அப்படின்றாரு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.